வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 767, second trial number 485. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 13/1/2024. இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா 322 071 071க்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம வாங்கியிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பொங்கல் கிஃப்ட்டாக வந்து பார்த்தோன்னா 1ஆம் நம்பர் தான் நம்ம கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் 1ஆம் நம்பர் தான் கொடுத்துருந்தோம். வீடியோ ஃபுல்லுமே 1ஆம் நம்பர் பற்றி தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். 1ஆம் நம்பர் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பொங்கல் கிஃப்ட் இருக்குன்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ஒரு வெற்றி. 1ஆம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே வந்து சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருந்துச்சு. ஆல் போர்டில் 1ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி my target கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏசியில் 01 அப்படிங்கிற ஒரு சூப்பராக வந்து ஒரு வெற்றி பெற்றிருக்கிறோம். ஒரு செட்டு ஸோ வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 3 நாளாக நமக்கு வின்னிங் வந்துட்டு தான் இருந்துச்சு. இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருச்சு. ஓகேங்களா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 071 result. நான் 1ஆம் நம்பர் பாருங்கள், பி போர்டில் வந்து நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் ஓப்பன் ஆகும் அப்படின்னு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆனது இன்றைக்கி சி போர்டில் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு பெண்டிங் நம்பர். இல்லைனா வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு இன்றைக்கி ஒரு வெற்றி நமக்கு தொடர்ந்து கிடச்சிட்டே தான் இருந்துச்சு. இன்றைக்கி தான் வந்து மிஸ் ஆகி போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் ஒரு அற்புதமான வெற்றி செம்மையாக நம்ம தூக்கிட்டோம். நேற்று இந்த இடத்துல நான் கொடுக்கும்போது உங்களை சொல்லியிருந்தேன், எத்தனை பேர் நம்ம வீடியோவை முழுசாக பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் இது தெரியும், பாதியில் பார்த்தவங்களுக்கு இது ஒன்றுமே புரியாது. அதனால் முழுசாக பார்த்தவங்களுக்கு இந்த 1ஆம் நம்பர் நான் எழுதி கொடுத்துருந்தேன். இந்த 1ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் கிஃப்ட்டாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த 1ஆம் நம்பர் வந்துச்சுன்னா இங்கே இருக்கிற ஏதோ ஒரு செட்டு, ஒரு செட்டு ரெண்டு செட்டோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் 1ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பொங்கல் கிஃப்ட் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். 1ஆம் நம்பரை 1ஆம் நம்பர் மாதிரி தான் நான் வீடியோ ஃபுல்லுமே சொல்லிட்டு இருந்தேன். அதே மாதிரியே 1ஆம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான ஒரு பொங்கல் கிஃப்ட் எல்லாத்துக்கும் கிடைச்சதா நண்பர்களே? கிடைச்ச நண்பர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நான் நம்ம வீடியோ வந்து பார்த்து 1ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொங்கல் கிஃப்ட் எல்லாமே சூப்பராக கிடைச்சிருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி இங்கே ஒரு வாக்குறுதியும் காப்பாற்றி கொடுத்துட்டேன். மை டார்கெட்டில் இந்த 1ஆம் நம்பர் வந்துச்சுன்னா இது கூட ஒரு செட்டு வரும்னு சொன்ன மாதிரி இன்றைக்கி 01 அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 071. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். இன்றைக்கி ஏசி வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம all board numbers கொடுத்துருந்தோம். 8ஆம் நம்பர் 1ஆம் நம்பரும் கொடுத்துருந்தோம். இங்கேயும் நான் சொல்லியிருந்தேன் பாருங்கள், இங்கே 8ஆம் நம்பரும் கொடுத்துருந்தேன், 1ஆம் நம்பரையும் கொடுத்துருந்தேன். நம்ம வீடியோ முழுசாக பார்த்த நண்பர்களுக்கு என்னோடய ஆடியோவை வந்து முழுசாக கேட்டிருந்தீங்கன்னா இங்கே ஒரு வின்னிங் அடித்து நீங்கள் தூக்கியிருக்கலாம். இன்றைக்கி மாபெரும் வின்னிங் நீங்கள் இன்றைக்கி வாங்கியிருக்கலாம். ஓகேங்களா, ஏன்னா அந்த மாதிரி தான் நான் கொடுத்துருந்தேன். ஆல் போர்டில் 8ஐயும் 1ஐயும் கொடுத்துட்டு 8க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கோடு தான் போட்டு கொடுத்துருந்தேன். 1ஆம் நம்பருக்கு பாருங்கள், எந்த மாதிரி வந்து ஒரு பட்டையை ஒரு கோட்டை போட்டு இங்கேயும் டிக் பண்ணி கொடுத்து கண்டிப்பாக 1ஆம் நம்பர் வரும். உங்களுக்கு பொங்கல் கிஃப்டாக நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி 1ஆம் நம்பர் அழகாக நீங்கள் தட்டி தூக்கி பொங்கல் பரிசை செம்மையாக தூக்கிடலாம். இன்றைக்கி my Pongal gift நண்பர்களை இது வச்சு சூப்பராக வந்து வின் பண்ணியிருப்பீங்க. அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சைபர் 71 ரிசல்ட்டுக்கு 1ஆம் நம்பர் நமக்கு சி போர்லேயே ஒரு பொங்கல் கிஃப்டாக நமக்கு கிடச்சிருக்குது. இன்றைக்கி ஒரு மாசான ஒரு கிஃப்ட் நம்ம கொடுத்துருக்குறோம் அப்படின்னு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. பொங்கல் திருநாளில் ஒரு நம்ம ஒரு நம்பர் வந்து நம்ம கரெக்டாக கொடுத்து அதேமாதிரி பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதேமாதிரி நம்ம சொன்ன நம்பர் வரல அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஏமாற்றமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம கொடுத்த 1ஆம் நம்பர் பொங்கல் கிஃப்டாக கொடுக்குன்னு சொன்னதில் அதனால தான் நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். தப்பாக யாரும் நினைக்க வேண்டாம். எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. பார்க்குற சில பேருக்கு தெரியும், என்னடா ஒரு நம்பர் கொடுத்துட்டு சும்மா சொல்லிகிட்டே இருக்கிறேன்னு நினைப்பீங்க. ஆனால் ஒரு நம்பர் கொடுத்தாலும் சொல்லி வச்சு நம்ம தட்டி தூக்குறோம் இல்லையா, அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அந்த நம்பர் போர்டில் வருது இல்லையா, அதுதான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஓகேங்களா? ஏன்னா எங்கேயோ சுற்றுற மிஷினில் இந்த 1ஆம் நம்பர் உட்கார வைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தான் தெரியும். அதேமாதிரி இந்த 1ஆம் நம்பர் எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம கேமில் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணி 1ஆம் நம்பர் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எனக்கு அந்த கஷ்டத்தை பற்றிலாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த 1ஆம் நம்பர் உங்களுக்கு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. யாரெல்லாம் வெற்றி பெற்றீங்களோ அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஸோ இதை வெற்றி பெறாதவங்களுக்கு கொஞ்சம் மன இதாக தான் இருக்கும். ஸோ வந்து இன்றைக்கி 1ஆம் நம்பர் நமக்கு சூப்பர். 2ல் ஒரு நம்பர் வரும்னு சொன்ன மாதிரி 1ஆம் நம்பர் கிஃப்ட் கிடச்சிருக்கு. வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். இதில் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தேன். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. சைபர் 71 result இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 71 பிசி வந்துருச்சு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 3 7ஆம் நம்பர் அடிச்சிருந்தாங்க இல்லையா, அதுலேருந்து ஏதோ ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஒருவேளை இந்த 7ஆம் நம்பர் எதுவும் வரலன்னா கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம 3 டிஜிட் தூக்கியிருப்போம். இது ஒரு 7ஆம் நம்பர் உள்ளே வந்ததுனால இன்றைக்கி பிசி மிஸ் ஆயிடுச்சு. 81 கொடுத்துருந்தேன், 21 கொடுத்துருந்தேன், சைபர் 1 கொடுத்துருந்தேன், 41 கொடுத்துருந்தேன். ஆனால் வந்தது 71. நேற்று அடித்த 3 நம்பர் வந்து ஒரு 7 உள்ளே வந்துருச்சு. அதெல்லாம் இன்றைக்கி பிசி மிஸ் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 14/1/2024 அக்ஷயா 634 ட்ரா பண்ண guessings தான் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டனும் அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைல் வரும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டும்தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் 3 வந்து 57 நாள், 4 வந்து 14 நாள், 1 வந்து 12 நாள், 8 வந்து 10 நாள், 9 வந்து 13 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 4ஆம் நம்பருக்கும் 9ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 3 வந்து 44 நாள், 9 வந்து 21 நாள், 4 வந்து 12 நாள் ஆகுது. பி போர்டில் 9 4ஆம் நம்பர்.
சி போர்டில் 5 வந்து 18 நாள், 8 வந்து 24 நாள், 9 வந்து 28 நாள், 2 வந்து 11 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 9ஆம் நம்பர், 2ஆம் நம்பர். ஏ போர்டில் 4 அல்லது 9, பி போர்டில் 4 அல்லது 9, சி போர்டில் 9 அல்லது 2. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா 92 29 69, 96 24 64, 42 26 62, 46 98 89, 68 86 எடுத்துக்கிறேன். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸில் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரைக்கும் 92 29 96 69 42 24 46 64ன்னு கொடுத்துருக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டார்கெட்டில் இந்த எண்கள் வந்து உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா இது வந்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ வந்து நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப்பில் ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கிறோம். சிங்கிள் போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஏகப்பட்ட வின்னிங் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஓகே நண்பர்களே, வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1.
இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும், அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா 9ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது, 4ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 9 அதில் பவர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஸோ எனக்கு இப்படி தான் வருது. நம்ம ஃபார்முலாவில் எப்படி எடுத்தாலும் 9 4 9 4 எப்படி எடுத்தாலும் இது 2 நம்பர் தான் வருது. ஸோ அதிகப்படியான கணக்கில் வந்ததுனால இந்த ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பருக்கும் 4ஆம் நம்பருக்கும் நான் மதிப்பு கொடுத்து கொண்டு வந்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள். இதுக்கு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸை நீங்கள் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களோட கணக்கில் இதே மாதிரி வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டை பார்க்குறதுக்கு முன்னாடி மெம்பர்ஷிப்பில் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதேமாதிரி வந்து ஜாயின் பண்ண முடியல அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருந்தீங்க, அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க. எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. அந்த எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு உண்டான வீடியோவை நான் ஒரு நாள் 2 நாள் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு வீடியோவை எடுத்து போடுறேன், அதை பார்த்து கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஜாயின் பண்ணக்கூடிய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணக்கூடியவங்களுக்காக இந்த தகவல், ஓகேங்களா? மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கீங்க, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லதொரு வெற்றி அருமையாக நம்ம வாங்கிட்டு தான் இருக்கிறோம். குரூப்பில் ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிட்டு இருக்குது, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக. ஸோ உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணுற எப்படி ஜாயின் பண்ணுறங்கிற வீடியோவை உங்களுக்கு நான் வந்து யூடியூப்பில் போடுறேன், ஓகேங்களா? ஸோ பொதுவாகவே நான் போடுறேன், அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. பிசியில் 2ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பருக்கும் நல்லா வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது, அதனால் நான் கொடுத்துருக்குறேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு வந்து பிசியில் தான் வருது, தில்லுக்கு துட்டாக நான் கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் 6ஆம் நம்பரையும் 2ஆம் நம்பரையும் கொடுக்குறேன், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். 692, 296, 642, 246, 629, 624, 926, 698, 269, 264, 962, 689, 968, 986ன்னு எடுத்துருக்கிறோம். இதில் வந்து 11 பிசியாவது பாஸ் ஆகிற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க நண்பர்களே. நண்பர்களே, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வேணும் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. போகி பண்டிகை வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.